17 ஆண்டுகளுக்கு முன்பு அது தடை செய்யப்படுது. ஏன் தடை செய்யப்பட்டது? இந்த கள்ளுக்குள்ள இன்னும் போதை ஏற்றுவதற்காக பல கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்த பிறகு, அதனால நிறைய பேர் இறந்த பிறகுதான் இவருடைய நோக்கம் கள் இறக்குகிற தொழிலாளியினுடைய குடும்பத்தை உயர்த்தி பிடிப்பது இல்ல, தொழிலாளர்களுக்காக களத்துல நிற்பது இல்ல. இவருடைய நோக்கம் அந்த இடத்துல தன்னை ஹீரோவா காமிச்சிட்டு ஓட்டு வாங்க முடியுமா என்பதுதான் இவருடைய நோக்கம். ஒட்டுமொத்தமா நீங்க மதுவை எந்த சமூகத்திலையும் ஒழிக்க முடியாது, அதுக்கான சான்றே இல்ல. நீங்க உலகம் முழுவதும் பார்த்தாலும் அமெரிக்கா இந்த ட்ரை பண்ணுச்சு, அமெரிக்கா மது ஒழிப்பு அனௌன்ஸ் பண்ணுச்சு. நான்லாம் அட்டிக்கிற அட்டியில கஞ்சா கேஸ் போடுவேன். கற்பழிப்பு, கற்பழிப்புன்ற வார்த்தையை இன்னும் இருந்தாலும் பயன்படுத்துறான்னா முத தலைவனா இருக்க தகுதி கெட்ட தற்குறின்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்ப இவருடைய வேலையெல்லாம் என்ன தெரியுமாங்க?
ம்.
சும்மா வாயில வடை சுடுற வேலை.
ம்.
நம்ம ஜி வடக்க வடை சுடுறாரு, இவரு தெக்க வடை சுடுறாரு, அப்படித்தான்.
ம். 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 ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மேடம் சுந்தரவல்லி மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு நூதன முறையில் ஒரு போராட்டத்தை ஈடுபடுத்தினாரு. பனைமரத்துல ஒவ்வொரு ஸ்டிக் பை ஸ்டிக்கா வச்சு படி மாதிரி வச்சு ஏறினாரு. அதுல கல்லை இறக்கி போராட்டத்தை இது ஈடுபடுத்தினாரு. மேலும் அரசுக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாரு. நீங்க விற்கிற டாஸ்மாக் சரக்கு என்ன? அது என்ன மிளகு ரசமா? அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும். இதுதான் வந்து சந்தைப்படுத்த வேண்டும். விவசாயிகளை வந்து வாழ விடாம ஆக்குவது இந்த திராவிட அரசியல் வந்து செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்காங்க. முதற்கட்ட பார்வை.
நீங்க கள் இறக்குவது அல்லது கல்லை விற்பனைக்கு கொண்டு வருவது தவறு கிடையாது. நீங்க டாஸ்மாக்ல வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்போது பல பிராண்டட் வந்து விற்பனைக்கு வருகிற போது கள்ளையும் விற்கலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா என்ன பிரச்சனை அங்க இருக்கு அப்படின்னா, 17 ஆண்டுகளுக்கு முன்பு அது தடை செய்யப்படுது. ஏன் தடை செய்யப்பட்டது? இந்த கள்ளுக்குள்ள இன்னும் போதை ஏற்றுவதற்காக பல கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்த பிறகு, அதனால நிறைய பேர் இறந்த பிறகுதான் இதை அரசு தடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு செல்லுது. மற்றபடி கள்ளெல்லாம் தடுத்துட்டு இங்க இருக்கிற வந்து ஸ்பிரிட் எல்லாம் கலந்து கொடுக்குற இந்த மதுபான வகைகள் எல்லாம் விற்கணுன்ற தேவை வந்து அரசுக்கு இல்ல. அரசு அன்னைக்கு நடந்த ஒரு முறைகேடை தடுப்பதற்காக அதை ஒடுத்தாங்க, அவ்வளவுதான். கள்ளு மேல நமக்கு எந்த பகையும் இல்லை. கள் என்றைக்கு விற்பனை பொருளாக மாறியதோ அன்றையில இருந்து அது விற்பனை சரக்கு தான். ரெண்டாவது விஷயம், அண்ணன் சீமான் அவர்கள் அப்படியே பயங்கரமா படிக்கட்டு போட்டு ஏறி போனாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பனை ஏறக்கூடிய ஒரு தொழிலாளி படிக்கட்டுலாம் போட்டு ஏறினா என்னைக்கு ஏறுறது? ஒண்ணு, படிக்கட்டு போட்டு ஏறி நான் வந்து ஒரு சாதனை பண்ணுவேன் அப்படின்னு தன்னை ஹீரோவா காட்டிக்கிறதுக்கு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிட்டு போய் பனைமரத்தடியில நிக்க வச்சு, ஒரு மரத்துல கட்டினா பிரச்சனையாயிரும், ஒரு 6-7 மரத்துல படிய கட்டுங்கடா அப்படின்னு கட்ட வச்சு அந்த படிக்கட்டுல ஏறி போய் நின்னு அந்த ஒரு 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 அரை ட்ரௌசர் மாதிரி ஒரு ட்ரௌசரை போட்டு அந்த கருவிகள்லாம் வச்சிட்டு இருக்கிற ஒரு பைய எடுத்துக்கிட்டு மேல போய் அப்படியே கல்லை இறக்கி அதை தன்னுடைய நண்பர்கள் தம்பிகள், அது வழக்கமா நடக்கிறதா இன்னைக்கு கல்லுல நடக்குது, அதை ஊத்தி கொடுத்து அண்ணன் வந்து பெரிய கொண்டாடி இருக்கிறாருன்னு பாக்குறோம்.
ம். ஓ! ம். ஆமா. ம்.
நான் ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒரு விஷயம் சொல்றேன். கள் இறக்குற தொழில்ல இருக்கிறவங்க அதை பாதுகாக்கணும், அந்த கல் வந்து விற்பனை கொண்டு வரணும், பனை மரங்கள் பாதுகாக்கப்பட வேணும்.
ம். ம்.
இந்திய தமிழ்நாட்டினுடைய அரச மரம் தான் பனை மரம், அதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
ம். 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 ம்.
இன்னும் பனை காவலனே நேத்தெல்லாம் போட்டானுங்க. ஒழுங்கா உண்மையான வரலாற்று பூர்வமான அறிவு இருந்தா ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு லட்சக்கணக்கான பனை மர விதைகளை எடுத்துட்டு போய் பழத்தை எடுத்துட்டு போய் நட்டதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம்.
நீங்க இப்ப போட்டு பார்த்தா கூட எடுக்க முடியும். 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பல லட்சம் பனை மரங்களை நட்டவங்க அவங்க. ஆனா ஒரு இடத்துல கூட அண்ணன் திருமா அவர்கள் நான் பனைக்காவலன்னு போட்டுக்கிட்டவே இல்லை. இவருக்கு அரசியல்லாம் முக்கியம் இல்லைங்க. இவரை பொறுத்த வரையில் திரள் நிதிக்கு என்னென்ன திட்டமிடல் இருக்கோ அத்தனை திட்டமிடலும், அவ்வளவுதான் இவருடைய நோக்கம். இவருடைய நோக்கம் கல் இறக்குகிற தொழிலாளியினுடைய குடும்பத்தை உயர்த்தி பிடிப்பது இல்ல, தொழிலாளர்களுக்காக களத்துல நிற்பது இல்ல. இவருடைய நோக்கம் அந்த இடத்துல தன்னை ஹீரோவா காமிச்சிட்டு ஓட்டு வாங்க முடியுமா என்பதுதான் இவருடைய நோக்கம். நான் இன்னும் கூட கூட சொல்றேங்க, கல் இறக்குற தொழிலாளியினுடைய குடும்பத்துல இருக்கிற குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு இவர் என்ன பண்ணாரு?
ம்ஹ்ம்.
பக்கத்து மாநிலம் கேரளா, கேரளாவுல பினராயி விஜயனை பார்த்து எதிர்கட்சிகள் கேட்டாங்க, நீ வந்து ஒரு மர ஏறி தொழிலாளி தானே, பனைமர ஏரியோடைய மையம் தானே, தொழிலாளி மையம் தானே, நீ ஒரு கூலி தொழிலாளி தானே, நீ என்ன பேசுறதுன்னு அவரை கேட்கும் போது அவர் சொன்னாரு, இதுல வெக்கப்பட எனக்கு ஒண்ணுமே இல்ல, எங்க அப்பா பணமேறி தான், பனைமரம் ஏறினவர் தான் எங்க அப்பா, ஆனா நான் முதலமைச்சரா இருக்கேன்ல அப்படின்றத நச்சுன்னு சொன்னாரு. அதிகாரத்திற்கு வருவது என்பது ரொம்ப முக்கியம். நீங்க பணமேறிகளை இன்றைக்கும் நாடார் சமூகத்திலே ஒடுக்கி நடத்துறாங்க. பணமேறுகிற தொழிலாளர்களை நாடார் சமூகத்திலே ஒடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
பணமேறிகள் இன்னும் பொருளாதாரமற்றவர்களா இருக்கிறாங்க. இதை குறித்தெல்லாம் அவர் பேசவே இல்லை. அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறித்தெல்லாம் பேசல. இவருக்கு அங்க தன்னை ஹீரோவா காட்டிக்கணும், 10 விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை கூட்டிட்டு போய் விசில் அடிக்க வைக்கணும், தன்னை ஒரு பெரிய இந்த ஒரு சமூக மாற்றத்தை செய்தவரா கேட்டணும். அண்ணன் பனைமரம் ஏறிட்டாரு, 2026 ஆட்சி மாறுது.
இதெல்லாம் ஒரு அரசியல் தெளிவு இருக்கிற பேசுவானா? ஆக
இதே தான் திரு வன்னியரசு அவர்களும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த பனை மரம் ஏறுவது தொழிலாகவே வந்து குலத்தொழிலாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு எதிராக அந்த விடுதலைக்கு எதிராக நீங்க பேசுனீங்களான்னும் கேட்டிருந்தார்.
இல்ல, நியாயமான கேள்விதானேங்க. ஒரு குலத்தொழிலா நாடார் இன மக்கள் மட்டுமே அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காலத்துல இதே இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோமே சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று, இந்த சனாதன கும்பல் என்ன சொன்னாங்க, சாணான்னாங்க. பக்கத்துல இருக்க கேரளாவுல ஈழவர் என்று அழைக்கப்பட்டாங்க. இவர்களெல்லாம் பார்த்தாலே தீட்டு என்று சொன்னது சனாதனம். இந்த தீட்டு என்று சொல்ற அதை விட்டு வெளியே வந்து நின்னு அடிச்சு அதிகாரத்தை பிடிக்கணும்ன்றதான் அரசியல். அதுதான் ஒரு தலைவன் சொல்லி இருக்கணும்.
ம், ம். ம், ம்.
பனைமர கல்லை இறக்கி அதை விற்பனை கொண்டு வரணும், அந்த தொழிலாளர்களை வாழ வைக்கணும் என்பது தனி அரசியல். அதை அரசு செய்யணும்ன்றது வேற. அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம்.
ம், ம்.
அதை வேற எந்த வழியில கொடுக்கணும்னு அவங்களை தயார்படுத்தி அதை செய்யலாம். அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
ம், ம்.
இவ்வளோ மதுபான கடைகள் இருக்கும்போது ஏன் கள்ள குடிச்சு என்ன ஆக போகுது? அதை ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா ஒரு இனம் திரும்ப திரும்ப கள்ள இருக்கிற வேலையில இருக்கே, அதை பத்தி நீ பேசு.
ம், ம். ம், ம்.
திரும்ப திரும்ப நாடார் இனத்துக்குள்ள சாணான்னு ஒரு பேர் எப்படி வந்துச்சு? நாரை வச்சு மேல ஏறினாங்க பனைமரத்துல, அதனாலதான் சாணார்னே பேரு. அப்ப இந்த இதுல இருந்து வெளியேத்துன்ற அதிகாரத்துக்குள்ள வர்றதுக்கான வேலையை பாருங்க. சும்மா உட்கார்ந்து உங்க உருட்டலுக்கும் உங்க மிரட்டலுக்கும் உங்க ஹீரோயிசத்துக்கும் அந்த பனை தொழிலாளிகளை பயன்படுத்தி கொண்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
குறிப்பா இன்னொரு கேள்வியும் கேட்க வேண்டியது மேடம். அவர் வந்து அரசின் மீது இந்த விமர்சனங்கள வந்து குறிப்பா முன்வைக்கிறாரு. இந்த சாராயமும் கூடாது. அதுக்கு பதிலா கள்ள விற்பனை செய்யலாம். கள்ள குடிச்சு எவன் செத்துருக்கான் அப்படின்ற மாரி பல வாதங்கள்லாம் அவர் முன்வைக்கிறாரு. குறிப்பா கடந்த காலத்துல கூட அவர் விமர்சனமும் வச்சிருக்காரு. தந்தை பெரியார் அவர்கள் கள் உண்ணாமையை அந்த எந்த அளவுக்கு அவர் வந்து தீவிரமா வந்து அவரு போதிச்சாரு. தன்னுடைய வளவுல இருந்த தென்னை மரங்களை எத்தனை ஆயிரம் தென்னை மரங்களை வந்து அவரு வெட்டி சரிச்சாரு. இப்ப இதெல்லாம் கூட அவர் ஒப்பிட்டு கேள்விக்கு உட்படுத்த வேண்டியதா இருக்கு மேடம். இப்ப பெரியாருடைய வழியில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்று ஒரு மாறுதட்டி கொள்ளக்கூடிய இந்த அரசு, ஏன் கள்ள வந்து நம்ம தடை செஞ்சுட்டோம். ஏன் வந்து இந்த மதுவை தடை செய்ய முடியவில்லை என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேல குஜராத்ல முழு மதுவிலக்கு இருக்கு. முழு மதுவிலக்கு இருக்கு. நீங்க பாத்திருப்பீங்க, பத்திரிகையாளர் தானே, நீங்க பாத்திருப்பீங்க எக்கச்சக்கமான வீடியோ. 1.5 லட்சம் ஸ்பிரிட் 5 வருஷத்துக்கு முன்னாடி மொத்தமா இருந்துச்சு.
ம், ம்.
குஜராத்லதான் இந்தியாவினுடைய போதை மருந்தினுடைய நுழைவு கூடம் என்று சொல்லுகிற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகத்துல டன்னு கணக்குல போதை மருந்து எடுக்கப்படுது.
ம்.
குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சருடைய பகுதியில், அவருடைய தொகுதியில 5 போதை மருந்து உற்பத்தி செய்கிற கம்பெனிகள் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. 40 ஆண்டுகளுக்கு மேல மதுவிலக்கு இருக்கிற ஊருங்க அது. அப்ப இதுல என்ன சிக்கல் இருக்குன்றதா அறிவியல் பூர்வமா யோசிக்கணும்.
ம், ம்.
ஒட்டு மொத்தமா நீங்க மதுவை எந்த சமூகத்திலையும் ஒழிக்க முடியாது, அதுக்கான சான்றே இல்ல.
நீங்க உலகம் முழுவதும் பார்த்தாலும் அமெரிக்கா இந்த ட்ரை பண்ணுச்சு. அமெரிக்கா மது ஒழிப்பை அனௌன்ஸ் பண்ணுச்சு, 6 மாசத்துல விட்ரா பண்ணுச்சு. அங்க முடியல.
ம், ம்.
நீங்க ஒரு மது ஒழிப்பை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா அடக்கி வைக்கலாம், அதாவது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம்.
ம்.
ஆனா முழு மதுவிலக்கு என்பது எந்த நாட்டிலையும் செய்ய முடியாத தோற்று போன ஒரு விஷயம்தான் அது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கடைகளை குறைக்கலாம். இங்க இருக்கிற மதுபான கடைகளினுடைய எண்ணிக்கை குறைக்கலாம். அதன் மூலமாக கணிசமாக புதிய குடிகாரர்கள் வருவது தடுக்கப்படும். ஒண்ணு. ரெண்டாவது, குடி குறித்து அதனால் இந்த குடும்பங்கள் சீரழிவது குறித்து இளமையிலே செத்து போறீங்கடா அப்படின்னு விழிப்புணர்ச்சிக்கான வேலைகளை செய்யலாம். அது ரொம்ப முக்கியம்.
ம், ம்.
அதை அவங்க செய்யணும், அரசு செய்யணும். கடைகளை குறைக்கணும், ஒரு பக்கம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், இன்னொரு பக்கம் குடிநோயாளிகள் அதிகம். அப்ப அந்த குடிநோயாளிகளுக்கு என்ன பண்ணணும்? மருத்துவமனைகளை இப்ப உருவாக்கி இருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் தோறும், அதை இன்னும் கூடுதலாக்கணும்.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து மறு வாழ்க்கை கொடுப்பதற்கான ஒரு மருந்தையும் அவங்களுக்கான பயிற்சியையும் அவங்களுக்கான மறுவாழ்வுக்கான வாழ்வுரிமையும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, ஏதாவது ஒரு பொருளாதார விஷயங்களை செய்து கொடுப்பதன் மூலமாக அரசு மதுவில் வருகிற பிரச்சனையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும்.
ம், ம். ம். ம், ம். ம், ம்.
இதுதான் நமக்கு சயின்டிபிக்கா பாக்குற பார்வை.
ஓகே.
இதுதான் செய்ய முடியும் ஒரு அரசால.
ம், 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 ம்.
ஆனா என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமா இதுல மொத்தமா முடிச்சிருங்க, இங்க கல்லை கொண்டு வாங்க. கல்லால செத்தவங்க யாரு இருக்காங்கன்னா கல்லு கடையில செத்த வரலாறு தமிழ்நாட்டிலே இருக்குங்க. கல்லு கடையில மிகப்பெரிய மரணங்கள்லாம் நடந்திருக்கு.
ம், ம், ம்.
எனக்கு என்னன்னா டைரக்டரா இருந்தாரு, 60 வயசுக்கு மேல ஆகி போச்சு, நிச்சயமா எங்களோட 15 வருஷம் அறிவு கூட இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அதனால வாய் இருக்குன்றதுக்காக புளிச்சதெல்லாம் பேசி தெரியக்கூடாது, சரிங்களா?
ம், ம், ம்.
கள்ளுக்கடைகளை திறக்கணும்னா அதுக்கான ஃபார்மேட் இருக்குங்க. நீங்க அதை பண்ணுங்க, அரசுகிட்ட முறையிடுங்க, அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துங்க.
ம், ம். ம், ம்.
எல்லாமே இவர் என்ன தெரியுங்களாங்க, ஒரு ஹீரோயிசம் தான் இவருடைய அரசியல். நான் அதிகாரத்திற்கு வந்தால் அந்த பச்சை மட்டை எடுத்து அட்டி என்னத்துக்கு, எதுக்கு பச்சை மட்டை எடுக்கணும்?
ம். இப்ப இது சம்பந்தமா தான் மேடம் ஒரு கேள்வி. இப்ப என்னன்னா, என்னுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து புடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாரி செஞ்சதுனால. போலீஸ் ஸ்டேஷனே இல்லாம ஆக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி காவலர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும், ஒரு த்ரெட்டனும் பண்றாரு. எப்படி பார்க்கிறது? இத வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரு. ஒரு காவல்துறையே வந்து இப்படி பேசியிருக்காரு. அருவாள தூக்கி மிரட்டுறாரு. இதெல்லாம் வந்து அரசு கவனிக்காம இருக்கே, ஏன் கைது செய்யல அப்படின்லாம் கேட்கிறாரு.
எனக்கே அரசு மேல சில சமயத்துல கோவமா வருங்க. ஆனா அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்த கோமாளிய போய் அடிச்சு நம்ம வடிவேலு ஒரு படத்துல அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருப்பான் ரவுடியா, அவர் பாட்டுக்கு என்ன அடி அடிச்சாலும் துணி ஓச்சிட்டு இருப்பாரு.
ம்.
அது மாதிரி ஸ்பீஸ் தான் இது. சும்மா வாயில வந்ததை பண்ணும். நான் ரொம்ப சிம்பிளாவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை கேட்கிறேன்.
ம்.
இவர் மேல பாலியல் வழக்கு வந்துச்சுல, நீ நேர்மையான ஒரு ஆளா இருந்தா விசாரணைக்கு தானே போற, விசாரணைக்கு போய் நேரா போய் ஒரு 4 பேர் கூட போயிட்டு விசாரணை முடிச்சு வீட்டுக்கு வந்திருக்கலாம்.
ம், ம். ஆமா. ம், ம்.
ஆனா நீ என்ன பண்ண, அவ்வளவு தைரியமான ஆளு, தனியா போய் நீ விசாரணை எதிர்கொள்ள முடியாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற தம்பிகளையும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி திரட்டி வச்சுக்கிட்டு என்ன சீனு. நானா 11 மணி வரைக்கும் பூரி சுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த கூத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஏங்க, ஒட்டுமொத்த மீடியாவும் அங்க உட்கார வச்சு எதுக்கு இது? நீ ஏன் பாலியல் குற்றவாளி, நீ ஒரு பெண்ணு மேல பாலியல் சுரண்டலை நிகழ்த்திட்டு நீ அங்க போய் உட்கார்ந்துருக்க. உன்ன ஒரு விசாரணை கூப்பிட்டதுக்கே நீ 9,000 பேரை துணைக்கு கூப்பிட்டு போய் உட்கார்ந்தவன். அப்படியே அருவாள் எடுத்து நான் சீவிருவேன் வச்சிருவேன். வெளி மாநிலத்துல இருந்து தொழிலாளர்கள் வர்றாங்க பிழைப்பு தேடி. அதான் சொல்றாரு ஒரு மேடையில, நான்லாம் அட்டிக்கிற அட்டியில கஞ்சா கேஸ் போடுவேன். கற்பழிப்பு, கற்பழிப்புன்ற வார்த்தையை இன்னும் தாலும் பயன்படுத்துறான்னா முத தலைவனா இருக்க தகுதி கெட்ட தற்குறின்னு தானே அர்த்தம்.
ம்.
கற்பழிப்புன்ற வார்த்தை டிக்ஷனரியை விட்டு நம்ம தூக்கி இருக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அதுக்கு பின்னாடி பெண்களை அடிமைப்படுத்துகிற ஒரு கேரக்டருக்கான சொல்லது. அதை நம்ம தூக்கி எறிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ம், ம்.
நம்ம எல்லாத்தையும் மாத்துறோம்.
ம்.
காலம் எல்லா சூழலையும் மாற்றும், அறிவு எல்லா சூழலையும் மாற்றும். நான் இன்னும் உட்காந்து கற்பழிப்பு பத்தி பேசிட்டு இருக்காரு.
ம்.
நான் வடநாட்டுல இருந்து வர்ற பையனுக்கு கற்பழிப்பு கேஸ் போடுவேன். அடிக்கிற அடியில அவன் ஒரு வாரம் உள்ள வச்சு சோறு போடாம அடிப்பேன். அடிச்ச அடியில எல்லாரும் போயிடும். நான் என்ன கேக்குறேன் சிம்பிளா, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்கா இல்லையா? ஒரு தொழிலாளி வெறும் 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு அத்த கூலியா இருந்து ஒரு கொத்தடிமையா வேலை பார்த்து அந்த ரூபாய ஒரு 10,000 5,000 சேர்த்து தன் குடும்பத்துக்கு அனுப்புறான். ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரம் சீரழிச்சிருக்கிற பாஜகவுக்கு இது கண்ணுக்கு முன்னாடி நிக்கிற உதாரணம். பாஜக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழித்து மக்களை வாழ்வாதாரமற்றவர்களா தெருவுல கூலிகளா அலைய விட்டு இருந்திருக்காங்க உதாரணம். உன் கோவம் எங்க வரணும்? 100 ரூபாய்க்கு கொத்தடிமையா வேலை செய்யற தொழிலாளி மேல வந்திருக்க கூடாது. உண்மையே உனக்கு மூளை இருந்தா.
ம், ம்.
இங்க தமிழ்நாட்டுல 70% மேல பொது வணிகத்தை கையில வச்சிருக்கவங்க யாரு? எல்லாம் பனியா கும்பல். குஜராத்ல இருந்து வந்த பனியா கும்பல் கையில வச்சிருக்கு, மார்வாடிகள் கையில வச்சிருக்கிறாங்க.
மார்வாடிகள்.
70% மேலங்க. நீங்க போனீங்கன்னா கோவையில ஃபுல்லா அவங்கதான், சென்னையில ஃபுல்லா மொத்த வியாபாரம் பூரா அவங்கதான். நம்ம சரவணா ஸ்டோரை அவங்ககிட்ட தான் போய் கேட்டு வாங்கணும். அப்படிதான் நிலைமை இருக்கு. உனக்கு ரோசா இருக்கு, உனக்கு அரசியல் தெரியும், உனக்கு திமிரு இருக்குன்னா அங்க போய் உன் திமிரை காட்டேன் பாக்கலாம்.
ம்.
ஒண்ணு இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம குழந்தை குட்டியோட தெருவுல நாயா திரியிற ஒரு தொழிலாளி மேல் காட்டுற.
ம்.
அப்ப இவருடைய வேலையெல்லாம் என்ன தெரியுமாங்க?
ம்.
சும்மா வாயில வடை சுடுற வேலை.
ம், ம்.
நம்ம ஜி வடக்க வடை சுடுறாரு, இவரு தெக்க வடை சுடுறாரு.
ம், ம். ம்.
அப்படித்தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். ஓகே.
இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் செய்யற அளவுக்கு தைரியமான ஆளு இவர் கிடையாது. ஒரு தொடநடுங்கி, இவர் ஒரு பயந்தாங்கோழி. 10 பேர் இல்லாம வெளியே கூட போக முடியாது இந்த சீமானால.
<chuckles> ம்.
அதனால சீமான் வந்து சும்மா வாயில உருட்டி வடை சுட்டுட்டு திரள் நிதியில தின்னுட்டு ஏதோ எக்ஸசைஸ் பண்ணிட்டு நாங்களாம் யாரு அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கிற ஒரு தலைவனுக்கு கொஞ்சமும் தகுதியற்ற தற்குறிதான் அந்த சீமான்.
ம்ஹ்ம்.
அதனால அவர் எப்ப பேசினாலும் இப்படிதான் பேசுவாரு. ஏங்க, நாங்க 100 நாள் போராடிக்கிட்டு இருக்கோம். இங்க சாம்சங்ல கம்யூனிஸ்டுகள் உட்கார்ந்து சாம்சங் தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இந்த ஆளு வாண்டடா போறான். சரி வந்துட்டானே வரட்டும்டா அப்படின்னா எந்திரிச்சு அடிங்க உடைங்க பாத்துக்கலாம் அண்ணன் இருக்கேன். நீ ஏன் உன் கேஸுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கேஸுக்கே நீ 10,000 பேரை கூட்டு வந்து உட்கார்ந்த? தொழிலாளிகள் நேர்மையாக அரசியலாக ஒரு நிறுவனமா நின்னு ஒரு தொழிற்சங்கமா நின்னு ஒரு அதிகாரத்தை எடுத்துட்டு இருக்காங்க. அங்க போய் அடிடான்னு விசில் அடிக்க வச்சுட்டு இருக்காரு. அப்ப இவர் எவ்வளவு தரம் கெட்ட ஒரு தலைவன் பாத்துக்கோங்க. தலைவனா இருக்க தகுதியே இல்லாத ஒரு பீஸ்.
ம், ம்.
இவருடைய நோக்கம் அரசியலில் வெல்வதோ தமிழ் தேசியத்தை வெல்வதோ இல்லை, சோத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு. அதனால இதை அடிக்கிறது பூரா சும்மா ஸ்டண்ட்.
ஓகே.
ரஜினிகாந்த் பேசுவார் இல்லையா பஞ்ச் டைலாக்கு, அத பேசி ஏதோ கூட இருக்கிறவங்கள குஷிப்படுத்துறாரு அண்ணன். அப்படித்தான் தனியா கூப்பிட்டு பாருங்க, தோட நடுங்கி போயிடுறாருல.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்ப இந்த வனச்சட்டம் என்கிற அடிப்படையில வந்து இந்த மலை பகுதிகள்ல வந்து ஆடு மாடுகள மேய்க்க விட மாட்டேங்கிறாய்ங்க. இதெல்லாம் வந்து கடுமையான ஒரு இதுவும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஜூலை 10ஆம் தேதி வந்து நான் ஒரு மாநாடே போடப் போறேன். ஆடு மாடுகளுக்குன்னே ஒரு ஸ்பெஷலா ஒரு மாநாடு. அந்த மாநாட நடத்தப் போறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த அருவாள தூக்கி அவரு த்ரெட்டன் பண்றாரு காவலர்கள வந்து. ஆமா.
ஆமா,
அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆடு மாடுக்குன்னே ஒரு மாநாடு நடத்தப் போறாராம் ஜூலை 10ஆம் தேதி. எப்படி பார்க்குறீங்க?
நீங்க வன பாதுகாப்பு சட்டம் 2006ங்க. இந்த வன பாதுகாப்பு சட்டம் 2006ல வந்தது. உண்மையிலேயே அங்க இருக்கிற பழங்குடிகள் அங்க வாழ்வாதாரத்தை வச்சிருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்குது. அதுல என்னன்னா சில குழப்பங்கள் இருக்குதுன்னு சட்டம் சொல்லுது.
ம், ம்.
சட்ட ரீதியா இருக்கிற வல்லுநர்கள் சொல்றாங்க. அதை இன்னும் சரி செய்யணும். வன பாதுகாப்பு சட்டத்தை பாஜக வந்து திருத்தினாங்க.
ம், ம்.
அவங்களுடைய நோக்கம் வனத்துக்குள்ள யாருமே போகக்கூடாதுன்றதுதான். பழங்குடிகளை அப்புறப்படுத்திட்டு ரெசார்ட்டை கட்டி பணக்காரனை உள்ள உட்கார வைக்கிறோன்னு தான் இந்த பழைய சட்டத்தை திருத்தி உள்ள 1-2 வேலையை பார்த்து வச்சிருக்கிறானுங்க இந்த பாஜக கும்பல். ஆனா காங்கிரஸ் காலத்துல 2006ல கொண்டு வரப்பட்ட இந்த வன பாதுகாப்பு சட்டம் வனத்துக்குள்ள வாழ்ற மக்களுக்கான உரிமையை கொடுக்குது.
ம், ம்.
நீங்க அந்த சட்டத்தை தெளிவா படிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உரிமைக்காக போராடணும். நான் என்ன கேக்குறேன், சீமானு விஜயலட்சுமி கேஸுக்காக டெல்லி வரை ஓடுனீங்கல்ல, பாஜக காரன் காலில் டம்முன்னு விழுந்து போய் உங்களுக்காக தடை வாங்கிட்டு வந்தீங்களா விசாரணைக்கு.
ம்.
நீங்க ரொம்ப நல்லவர் தானே, இந்த பழங்குடி மக்களினுடைய வாழ்வாதாரத்தின் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குல்ல, பழங்குடி மக்களினுடைய மேய்ச்சல் மீது அரசு ஒரு கடுமையான விதிமுறைகளை கொடுக்குதுல, உயர் நீதிமன்றம் அப்படி போகக்கூடாதுன்னு ஒரு தடை விதிக்குதுல, நீங்க இதை எடுங்க, உயர் நீதிமன்றத்தினுடைய தடையை கையில எடுங்க, எடுத்து நேரா உச்ச நீதிமன்றம் போங்க, இந்த தடைக்கு ஒரு தடை வாங்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வன பாதுகாப்பு சட்டம் மேய்ச்சலுக்கான உரிமையை அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுத்திருக்கு. அதை நீங்க உறுதிப்படுத்தணும்னு போய் ஒரு கேஸ போடுங்க. அதுதான் நீங்க உண்மையிலேயே பழங்குடி மக்களுக்கு செய்ய வேண்டியது. அதை பழங்குடி நிறுவனங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற அமைப்புகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
ஆனா இதை வச்சு ஒரு திரள் நிதியை போடுறதும், இதை வச்சு ஒரு அரசியல் ஸ்டண்ட் எடுக்கிறதும், இது இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் போட்ட விதிதான் இப்ப உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்றது. அதுக்கு எதிராக பழங்குடிகள் சங்கம் எல்லாம் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அரசியலா சட்டமா அதுக்குள்ள போராடிட்டு இருக்காங்க பழங்குடியினருக்கான சங்கங்கள்.
ம், ம்.
ஆனா திடீர்னு நேத்தி நேரம் உங்களுக்கு திடீர்னு யோசனை வருதுன்னா 2026 எலெக்ஷனுக்கு ஒரு 10 பேர்கிட்ட ஓட்டு தேருமா அப்படின்ற கேவலமான புத்தி தான் இதுக்குள்ள இருக்கு. உண்மையிலேயே நீங்க பழங்குடிகளுக்கு நீங்க நல்லது செய்யறதுன்னா 3000 ஆடு மாடுகளை எடுத்துட்டு நான் அப்படியே போவேன், அம்மா காட்டுக்குள்ள போவேன், ஏன்னா என்ன பண்ணுவேன், ஏன்னா உன்னை காமெடி பீஸா வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல, இவனை போய் அடிச்சுக்கிட்டு அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் உன்னை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு உளறிக்கிட்டு கிடக்குற. இன்னொரு விஷயம், நான் வந்து காட்டுக்குள்ள போய் 3000 பேரை 3000 ஆடு மாடுகளை கூட்டு போவேன், அப்புறம் இந்த பக்கம் நெய்தல் படையை கட்டிட்டு போய் ஈழத்துல தனி ஈழம் அமைப்பேன், அப்படி இந்த பக்கம் போனேன்னா, இதெல்லாம் அரசியல் சாசன சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னு கொண்டாடுன்னு நீ செய்யலாமா? உன்னால செய்ய முடியுமா? இது சாத்தியம் இருக்கா? அப்போ வாயில வடை சுட்டுட்டு சும்மா ஒரு கெத்து காட்டிக்கிட்டு கூட துரியிற விசில வச்சா குஞ்சுகளுக்கெல்லாம் குஷி ஏத்திக்கிட்டு தன்னையும் ஒரு அரசாளாக காட்டிக்கிற இது ஒரு முயற்சி தான் இது.
ம், ம்.
இவர் சொல்ற 3000 ஆடு மாடுகளை மேய்க்கிறது தீர்வு இல்ல. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தடை வாங்குங்க, இந்த வன பாதுகாப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்க உரிமைகளை வென்றெடுங்க. அதுதான் ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகு. சும்மா இந்த உதாரணம் விட்டா தமிழ்நாட்டு மக்கள் நம்பவே மாட்டாங்க.
ஓகே.
எங்களுக்கு பொழுது போகலனாலே நீங்க தான், நீங்க அரசியலை விட்டு போக கூடாதுன்னு பெரிய அளவுல விரும்புறதே நாங்க தான்.
ம்.
ஏன்னா அப்பப்போ உங்க பேச்சை கேட்கும் போதுதான் சிரிப்பா வரும், இப்படி ஒரு காமெடி பீஸ் நமக்கு இருக்கணும்யா, அப்பப்ப அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சுக்கலாம் அப்படின்னு உங்களை வச்சிருக்கோம்.
ம்ஹ்ம். ஓகே.
அதனால அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் என்பது வெத்து வேட்டு அரசியல், புரிதலற்ற அரசியல், தமிழ் தேசிய விரோத அரசியல். இன்னும் சொல்ல போனா தன்னை நம்பக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிற ஒரு அட்டை தான் சீமான்.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
மகிழ்ச்சி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.